சொல்லி சமூக வலைதளத்தை பயன்படுத்தி, குறிப்பா பேஸ்புக், இன்ஸ்டாவெல்லாம் பயன்படுத்தி அவங்களுக்குள்ள தொடர்பு வச்சு பிறகு அவங்கள வந்து இந்த சித்தாந்தத்துக்குள்ள இழுத்துட்டு வந்து அவங்கள பயங்கரவாதிகளா மாத்துறது. இதுல படித்தவர்கள் படிக்கல இந்த மதம் அப்படின்றத விட நீங்க வந்து இந்த ஒரு மத ரீதியா நம்ம வந்து ஒரு ஒரு சைடு அதை அப்படியே பார்க் பண்ணி வச்சுட்டு நீங்க இப்படி பாருங்க. இப்போ கோயம்புத்தூர்ல நம்ம வந்து ஜமீஷா மொபின் அப்படின்ற ஒரு ஆளை பார்த்தோம். ஒரு சாதாரண ஒரு மெக்கானிக்கா இருந்தவர்னு நினைக்கிறேன். இப்ப இந்த இடத்துல நம்ம மருத்துவர்களை பாக்குறோம். இதுல வந்து ஒரு காமன் படித்தவர்கள் தான் படித்தவர்கள் இதுல போக மாட்டாங்க, படிக்காதவங்க தான் இதுல போவாங்க அப்படி கிடையாது. நீங்க ஏற்கனவே ஒரு வல்லரபிளா இருக்கிறீங்க, உங்களோட சிந்தனை எங்கேயோ அந்த இடத்த வந்து நீங்க பண்றீங்க. அந்த மாதிரி ஆட்களை இவங்க உள்ள இழுத்துறாங்க. உள்ள இழுத்து அதன் பிறகு அவங்க மூளை சலவை செய்யப்படுறாங்க. இது எல்லாமே ஆன்லைன் மூலியமா நடக்குது. காவல்துறையோ இல்ல இன்டெலிஜென்ஸோ அவ்வளவு சீக்கிரம் போய் இது பண்ண முடியாது. அதை வந்து நமக்கு எதிராக அவங்க திருப்பி விடுறாங்க. இப்ப அவங்ககிட்ட நீங்க ஆற நீங்க வந்து இப்ப கைது செய்வர்கிட்ட நீங்க போய் அவங்க ஆள் மனதுல போய் நீங்க பேசுனீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து அவங்க குடும்பத்தாருக்கே தெரியாம இருக்கும். அவங்க பாக்குறதுக்கு வெளியில எல்லாம் சகஜமா தான் இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் இப்போ இதுல சம்பந்தப்பட்ட ஒரு நபர் தாரிக்கோட அவங்க ஃபேமிலி பத்தி பேசும்போது காஷ்மீர் விட்டு வெளியில போனது இல்லைங்களே, எங்களுக்கு தெரியாதே அப்படிங்கிறாங்க. மேபி அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், உண்மைதான். சோ இது வந்து சித்தாந்த ரீதியா ஏற்கனவே வல்னரபிளா இருக்கக்கூடிய ஆட்களை, அந்த வன்மமும் அந்த பகைமையும் இருக்கக்கூடிய ஆட்களை ஈஸியா உள்ள இழுத்து சோசியல் மீடியால ஐடென்டிஃபை, அதுக்கு நூற்றுக்கணக்கான சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல கூட ஒரு திரைப்படம் வந்துச்சு, அதை பத்தி அதை எடுத்து.